இந்த கர்மா அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று வகையான கர்மாக்கள் இருக்கு. போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் புண்ணியம் செஞ்சனோ தெரியல, இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு ஜாதகத்துல சனி பகவானையே நம்ம எடுத்துப்போம், சரிங்களா? இப்ப சனி பகவான் எந்த ராசியில இருக்கிறாரு, காலபுருஷோதத்துக்கு எத்தனாவது வீடா அது வருது அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய நிலை அந்த இடத்துல என்ன, நாம என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? காற்று ராசிகள்ல சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு அப்படின்றது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா,
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். தாங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ராஜநிலை நேயர்களான நீங்கள் அனைவருமே நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு நிலையை அடைவதற்காக ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த நிபுணர்கள் நமது ராஜநிலை டிவி மூலியமா உங்களுக்கு நிறைய பல்வேறு கருத்துக்களை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல இன்றைய கருத்துக்களாக உங்ககிட்ட நான் பகிர்ந்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கர்மா. கர்மானா என்ன, இந்த கர்மா நமக்கு எப்படி இருக்கு, இந்த ஜென்மம் எப்படி நம்ம என்ன விதமான கர்மாவெல்லாம் அனுபவிக்க போக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறக்கூடிய தலைப்பு. இந்த கர்மா அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று வகையான கர்மாக்கள் இருக்கு. அதுல என்ன அப்படின்னா சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஞ்சித கர்மா அப்படின்னா என்ன, அடுத்தது பிராப்த கர்மா, அடுத்தது ஆகாமிய கர்மா. இந்த மூன்று வகையான கர்மாக்கள் நம்மகிட்ட இருக்கு. இந்த மூன்று வகையான கர்மாக்கள்ல நாம எதை வந்து என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், எந்த வழியா நமக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நாம அதனுள்ள இருந்து எப்படி நம்ம விடுபட்டு நம்ம வாழ்க்கை வந்து மேன்மை அடைய வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப கர்மா அப்படின்னு சொன்ன உடனேயும் கர்மாக்கு காரகமா இருக்கிறவர் யாரு? சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அவர் தான் நமக்கு வந்து இந்த கர்மாவை கொடுக்கறதும் அவரு தான், கரைய வைக்கிறதும் அவர் தான். இப்ப நம்ம ஜாதக ரீதியாகவும் அது எப்படி இருக்குது, அது வந்து எப்படி நாம களைய முடியும், அதுக்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கிறோமா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்ப இந்த மூன்று நிலையான கர்மாக்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லிட்டு, இது சஞ்சித கர்மாவா இருக்கு, இது என்ன, இந்த கர்மானால நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேச்சு வாக்குல சொல்லுவாங்க, போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் புண்ணியம் செஞ்சனோ தெரியல, இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னோர்கள், நாம முற்பிறவியில செய்தது அது பாவமாய் இருந்தாலும் சரி புண்ணியமாய் இருந்தாலும் சரி, இந்த இரண்டுமே வந்து நம்ம இப்ப இந்த பிறவியில நம்ம வந்து இருக்கக்கூடியது வந்து நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா முற்பிறவிகள்ல நம்ம என்ன பண்ணிருக்கிறோங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? இப்ப அந்த முற்பிறவியில நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், எப்படி அதை வந்து நம்ம பாவம் பண்ணியிருக்கிறோமா புண்ணியம் பண்ணியிருக்கிறோமான்னு எப்படி தெரியும் அப்படின்னா, அது எந்த கர்மாவுல தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராத்த கர்மா அப்படிங்கிறதுலதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த ஜென்மத்துல நம்ம பிறவி எடுத்திருக்கிறதே வந்து அந்த சஞ்சித கர்மாவுடைய ஒரு சிறு துளிய வந்து கரைக்கிறதுக்காக தான் இந்த பிராத்த கர்மா எடுத்திருக்கிறோம். சரிங்களா? என்ன பிராத்தம் பண்ணணும் தெரியல, இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு கிடைச்ச பிராத்தம் அப்படிங்கிறோம்ல, நமக்கு கிடைச்சிருக்க கூடியது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது எல்லாமே இந்த பிராத்த கர்மாவுடைய வினைகளால நமக்கு கிடைக்கக்கூடியது. அதுல நாம பார்த்தோம்னா நம்மளது முன்னோர்கள் செய்த பாவம் புண்ணியம், நாம செஞ்ச பாவம் புண்ணியம் எல்லாமே சேர்த்து இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியதுதான் வந்து பிராத்த கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆகாமிய கர்மா? இப்ப போன ஜென்மத்தினுடைய பாவ புண்ணியத்தை கரைக்கிறதுக்கு தான் இந்த ஜென்மம் வந்திருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த ஜென்மத்துல நம்ம அதை மட்டுமா செய்யறோம்? தெரிஞ்சோ தெரியாமையோ நிறைய என்ன பண்ணிடுறோம், பாவமும் புண்ணியமும் நிறைய பண்றோம் இல்லைங்களா? அப்படி பண்ணும்போது இப்ப இந்த ஜென்மத்துல நம்ம பண்ணக்கூடியது எல்லாமே என்ன ஆகும், ஆகாமிய கர்மாவா சேர்ந்து நமக்கு அதுல ஆட் ஆகிக்கிட்டே வரும். ஓகேங்களா? எதுவும் விட்டு போகாது. இது எல்லாம் கால்குலேஷன்ல கடவுளோடைய கண்காணிப்புல இருந்துகிட்டு தான் நம்ம இருப்போம். நாம நினைப்போம் இதெல்லாம் தெரிய போதா, பண்ண போதா, யார் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எதுவுமே கிடையாது. கண்டிப்பா கடவுளுடைய கணக்குல எல்லாமே நம்ம செஞ்ச அத்தனை, ஒரு சிறு எறும்புக்கு உணவு கொடுத்தா கூட அது புண்ணிய கணக்குலையும், ஒரு உயிரை கொன்னா கூட அது வந்து பாவ கணக்குலையும் நம்மளோடதுல என்ட்ரி ஆகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? இப்படி நம்ம சஞ்சித கர்மா, பிராத்த கர்மா, அடுத்தது ஆகாமிய கர்மான்னு மூன்று விதமான கர்மாக்கள் வந்து நாம இந்த பிறவி எடுத்து அந்த இது மூலியமா நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். இது வந்து ஜாதக ரீதியா எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நமக்கு காலபுருஷ தத்துவ அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் வந்து 10, 11க்கு உண்டானவரா நமக்கு இருக்கிறாரு. 10 அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதக அடிப்படையிலையும், ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் மேச முதல் மீன வரையிலும் லக்னம் வெவ்வேறையா இருக்கும் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப அவர்களுடைய சுய ஜாதகத்துல அந்த லக்னத்துக்கு 10ஆம் இடமா இருக்கக்கூடியவர் வந்து அந்த ஜாதகருக்கு கர்மஸ்தானாதிபதி. ஓகேங்களா? இயற்கையா இருக்கக்கூடியவர் வந்து சனி பகவான். அது மட்டும் இல்லாம நம்ம ஜாதக ரீதியாகவும் நமக்கு கர்மஸ்தானாதிபதியா இருக்கக்கூடியவர் யாரு? அந்த 10ஆம் இடத்துக்கு குறியவரா இருப்பாரு.
ஓகேங்களா? இப்ப இந்த இரண்டு நிலைப்பாடுகளையும் நாம கணக்குல வச்சுக்கணும். அப்படி வச்சோம்னா மட்டும்தான் நம்மளுடைய நிலை என்ன, நாம என்ன நோக்கத்துக்காக நம்ம பிறந்திருக்கிறோம், அதை எப்படி வந்து நாம என்ன பண்ணலாம், நிவர்த்தி பண்ணலாம். நம்ம ஜாதக ரீதியா வந்து அத பண்ணியிருக்கக்கூடிய பாவமா இருந்தாலும் சரி, புண்ணியமா இருந்தாலும் சரி, அதை எப்படி நாம வந்து அந்த பாவங்களை கரைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நாம ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சனி பகவானையே நம்ம எடுத்துப்போம். சரிங்களா? இப்ப சனி பகவான் எந்த ராசியில இருக்கிறாரு? ராசியோடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவ அடிப்படையில இருக்கும். நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படிங்கிறதுல ஆகாயங்கிறது ஓவரால் இருக்கிறதுனால அந்த நாலுடைய தத்துவமும் அதுல இணைஞ்சிருக்கு. நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு இருக்கிறப்ப இதே போலதான் ஒவ்வொரு ராசிகளுமே அப்படி வரிசையா அந்த அடிப்படையிலேயே நம்ம பார்த்தோம்னா வரும். இதுல எந்த அடிப்படையில எந்த தன்மையில போய் அவர் உட்கார்ந்திருக்கிறாரு, அப்புறம் எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கிறாரு, அடுத்தது என்ன காரகத்துவத்துல அமர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னா சகோதரத்துக்குள்ள அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காது. இல்லைன்னா சகோதரர்கள்னால அவர்களுக்கு எந்த ஒரு பயன்பாடும் அவங்களுக்கு கிடைக்காது. நல்ல அந்யோன்யமா இருப்பாங்க. சின்ன வயசுல ரொம்ப ஒற்றுமையா இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து நீ யாரோ நான் யாரோ ஒரு ஜென்ம விரோதிகள் மாதிரியானது இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த உறவா இருந்தாலும் சரி, ஏன்னா ஒவ்வொரு பாவகத்திலையும் பாத்தீங்கன்னா உயிர் உள்ள உயிரற்ற அப்படிங்கிற இரண்டு விதமான செயல்பாடுகளும் செயல்படும். ஓகேங்களா? ஒண்ணு செயல்பட்டுச்சுன்னா இன்னொன்னு செயல்படாது. உயிர் அப்படின்னா இப்ப லக்னம் அப்படிங்கிறது உயிர். ஓகேங்களா? உயிர் அல்லாதது என்ன? புகழ், பதவி அப்படிங்கிறதுல உயிரற்றது அப்படின்னு. இது எந்த வித ஏதோ ஒரு காரகத்துவம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இன்னொரு காரகத்துவம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. இப்ப ஒருத்தருக்கு மூன்றாம் இடமான சகோதரத்துவத்துல அவங்களுக்கு சரியான ஒரு இது ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, அடுத்தது அவங்க எதுல நல்லா புகழ்பெற்று இருப்பாங்க அப்படின்னா கம்யூனிகேஷன்ல, மற்றவர்களோட தொடர்பு கொள்றதுல, அடுத்தது எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் முன்னிறுத்தி அவங்க பேசக்கூடிய செயல்பாடுகள்லாம் அதுல அவங்களுக்கு நல்லா பீக்ல வரக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்கள்கிட்ட சொன்னா அது நடக்கும், இவர்கள் மூலியமா அதை செயல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருவாங்க. ஓகேங்களா? இது மாதிரியான ஒரு செயல்பாடுகள். இப்ப அது மட்டும் இல்லாம எந்த ராசி அவர்கள் வந்து அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு எத்தனாவது வீடா அது வருது அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய நிலை அந்த இடத்துல என்ன, நாம என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்ப மிதுன லக்னத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம வீடு, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறப்ப அந்த வீடு வந்து பார்த்தோம்னா நெருப்பு தத்துவத்துல இருக்கு. ஓகேங்களா? இப்ப அந்த நெருப்பு அப்படிங்கும் போது அவர்கள் அந்த இடத்துல என்ன பண்ணனா அவர்களுடைய பரிகாரமா அந்த கர்மாவை கரைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றுவது மூலியமா, ஒரு கோவிலுக்கு போறாங்க அப்படின்னா விளக்கு ஏற்றுதல் மூலியமாவோ அல்லது யாகங்கள் வளர்த்துறது மூலியமாவோ, ஓகேங்களா, கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்து அணையா தீபம் எரிய வைக்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி செய்வதன் மூலியமாவோ இது மாதிரி பண்ணனாங்க அப்படின்னா அவர்களுடைய இது என்ன ஆகுது, கர்மா குறைஞ்சுக்கிட்டு வரும் அப்படிங்கிறது. இது மாதிரி தான் ஒவ்வொரு தத்துவத்துக்கும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த கர்மாலாம் கரையிறதுக்கு உண்டான வழிமுறைகள், எந்த வீடு இருக்கு, என்னவா இருக்கு அப்படின்னா. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணணும், அதிகமா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணும் போதும் மூத்தோர்கள் பெரியவர்களுக்கு நல்ல முறையில இவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்னாலுமே நல்ல ஒரு சிறப்பான ஒரு இது இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்ப நெருப்பு சம்மந்தப்பட்டது அப்படின்னா இது மாதிரியானது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒவ்வொருத்தரும் இந்த யூடியூப் சேனல் மூலியமா நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது ஜாதகம் படிச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு ஜாதகமே பார்க்க தெரியாது, இது மூலியமா ஒரு சில கேள்வி ஞானத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிற விஷயங்களா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஒரு குரு மூலியமா நீங்க அதை கத்துக்கிட்டு அதை செய்யறப்ப ஒரு வழிகாட்டியா அவர்களுடைய ஆசைகளோடு நீங்க செய்யும் போது அந்த தோஷங்கள் வந்து அப்படியே புஷ்பவனம் மாதிரி ஒண்ணும் இல்லாம போயிடும் அதை செய்யும் போது. இப்ப நீங்க வந்து அதை பாக்குறீங்க, ஒரு குரு மூலியமா அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு எந்த இடத்துக்கு செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஆலோசனைகளையும் கேட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். சரிங்களா? இப்ப நெருப்புனா இது மாதிரியானது பண்றோம். இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் வந்து நீர் ராசிகள்ல இருக்கிறாரு அப்படின்னா அங்க வந்து என்னன்னா போயிட்டு நீராடுதல். நம்ம வந்து கடல், குளம் இது மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல போயிட்டு மாசம் மாசம் நம்ம நீராடிட்டு வரோம் அப்படின்னா நம்ம பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பார்க்கறது. ஓகேங்களா? அபிஷேகம் பண்றோம். இவங்க வந்து அதிகமா நீர் ஜலத்தால அபிஷேகம் பண்ணும் போது என்ன ஆகும்னா அவர்களுடைய பாவங்கள் எல்லாமே குறையும். ஏதோ ஒரு மனசுல நினைக்கிறாங்க அப்படிங்கும் போது அதை வந்து சக்சஸ் ஆகணும்னா பிள்ளையாருக்கு போய் ஒரு குடம் தண்ணி ஊத்திட்டு மனசார வேண்டிட்டு வந்தாங்கன்னாவே அது சக்சஸ் ஆயிரும். அதே மாதிரி மரக்கன்றுகள் நட்டு அதுக்கு தண்ணி ஊத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய பாவங்கள் அப்படியே அந்த மரம் வளர வளர இவங்க பாவங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். குறைஞ்சு விருட்சகமா ஆகி இவர்களுடைய வாழ்க்கை என்னது பிரகாசமா மாறும். அது மாதிரியானது. அதாவது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரத்தை அங்க கோவில்கள்லயோ இல்ல பொது இடங்கள்லயோ இல்ல நம்ம அறக்கட்டளைகள் மூலியமா நடத்திட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அவர்கள் மூலியமாகவோ நீங்க இது மாதிரி மரக்கன்றுகள் நடுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சப்போஸ் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் கிடைக்கலைங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, உங்க என்ன மரம் கிடைக்குதோ, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரோடது மரங்கள் அது மாதிரியானது இருக்குதோ, இப்போ அவைலபிள் இருக்குதோ, அதை நீங்க வாங்கி நட்டாலும் சரி, அல்லது வேம்பு, அரச மரம், புங்க மரம், இது மாதிரி இருக்கிறது எதுவா இருந்தாலும் சரி, அது வாங்கி நீங்க நடுறதுக்கு உண்டானதை இதை வந்து இது பண்ணி ஸ்பான்சர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு இதனோட இதை போடுங்க, அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு நான் அது மாதிரியானது சொன்னேன். சொல்லும் போது அவர்கள் வந்து என்ன சிம்பிளா சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு பரிகாரமா, எங்கேயும் அங்க போக சொல்லுவாங்க இங்க போக சொல்லுவாங்கன்னு பார்த்தா கடைசி ஒரு மரத்தை நட்டு தண்ணி ஊத்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து அதே மாதிரி செஞ்சாரு. செஞ்சுட்டு அவர் சொன்னது, மேடம் இது நாள் வரையிலும் இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது, அப்படியே படிப்படியா மன அளவுல இருந்த உளைச்சல் எல்லாமே நீங்கிருச்சு, அதே சமயம் படிப்படியா என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இது மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த காற்று ராசிகள்ல சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு அப்படின்றது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஊதுபத்தி, இந்த வாசனை திரவியங்கள், ஓகேங்களா, அதை நம்ம கோவில்களுக்கு வாங்கி நம்ம கொடுக்கலாம். ஊதுபத்தி, அடுத்தது ஓசை வரும் இல்லைங்களா, அதாவது மணி அல்லது பாட்டல் பாடுறது, ஓகேங்களா, அந்த டேப் ரெக்கார்டர் வாங்கி கொடுக்கறது, ஒலிபெருக்கிகள் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரியானதை நம்ம பண்ணலாம். சரிங்களா? இது மாதிரி பண்ணும்போது அந்த காற்றுல கலக்கக்கூடியதா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதா, அது வந்து இப்ப கற்பூரம் இதெல்லாம் வந்து காற்றுல கரைஞ்சிரும், எரிஞ்சு என்ன ஆயிரும், கரைஞ்சு போயிடும் இல்லைங்களா. அடுத்தது ஊதுபத்தி பாத்தீங்கன்னா அதுவும் வாசனை எல்லாத்துக்கும் போகும், ஆனா எந்த இதுவும் இருக்காது, கடைசி எல்லாமே இருந்தாயிரும். அது மாதிரி நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா ஊதுபத்தி, வாசனை திரவியங்கள், பூ, சாமிக்கு வந்து பூவால அலங்காரம் பண்றது, இது மாதிரி எல்லாம் நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும், எல்லா பிரச்சனைகளுமே படிப்படியா உங்களுக்கு குறைஞ்சுகிட்டே இருக்கும். சரிங்களா? இது அடுத்தது பார்த்தோம்னா நெருப்பு, அடுத்தது நிலம், நிலம் சம்பந்தப்பட்டதுல போயிட்டு சனீஸ்வர பகவான் அமர்ந்து இருக்கிறாரு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த செடிகள் நிலத்துல வைக்கிறதும் நம்ம பண்ணலாம். அடுத்தது நிலத்துக்கு அடியில விளையக்கூடிய கனி வகைகளை வந்து சுவாமிக்கு வந்து பிரசாதமா நம்ம அந்த இதுக்கு உண்டான அபிஷேகத்துக்கு நம்ம கொடுக்கறது, இது மாதிரி நம்ம செய்யலாம். சரிங்களா? இது மாதிரி பண்ணும்போது நம்மளோடது என்ன ஆகுது, எல்லாமே இந்த அன்னதானங்கள் கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம என்ன பண்றோம், அந்த நில சம்பந்தப்பட்டவங்க இது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா அவர்களுடைய கர்மா படிப்படியா குறைஞ்சிட்டு வர்றது நீங்க உங்க கண்ணால உணருவீங்க. எந்த தசாபுத்தி ஆகட்டும், எந்த ராசி ஆகட்டும், என்ன இருந்தாலுமே உங்களுக்கு என்ன ஆகும், அப்படி படிப்படியா எல்லா பிரச்சனைகளுமே குறைஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அதனால நீங்க உங்க வாழ்க்கையில மேலும் சுபிட்சம் பெறணும், நல்லா இருக்கிறதுக்கு இந்த கர்மகாரகனான சனீஸ்வர பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்துல உங்க ஜனன ஜாதகத்துல 10ஆம் அதிபதி யாரு அப்படிங்கிறத பாருங்க. அவருடைய இதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை இந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் போது உங்க வாழ்க்கை மேலும் அந்த முன் ஜென்மம் இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவும் குறைஞ்சு உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்க. சரிங்களா? மேலும் நீங்க ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை எங்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான கருத்துக்களை உங்களுக்கு நாங்க உங்களோட பகிர்ந்துக்கிறோம். சரிங்களா? என்னுடைய பேர் MD Kanagambal. 9092419992 இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.